உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என் கூட நம்ம இந்திய Tamilnadu சதுரங்க ராஜா பிரக்ஞானந்தா என் கூட இருக்கார். ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி. அவரை Netherlands இல் பார்க்குறேன். அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் கேட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். Netherlands இல் விளையாடுறீங்க, எப்படி அதை ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் டோர்னமெண்ட். இங்கே ஆடுறதுக்கு வாய்ப்பு கிடச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இங்கே ஃபிஃப்த் இயர் வரேன் இந்த இந்த ஸ்பெசிஃபிக் டோர்னமெண்ட்டுக்கு.
ஆ, நான் கூட கேள்விப்பட்டேன் நீங்கள் ரொம்ப சின்ன வயசுலேருந்து வரீங்கன்னு.
ஆ ஆ ஸோ ஸோ இந்த இடம் நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். ஸோ தெரியும்
அப்போ உங்களுக்கு Netherlands ஓரளவுக்கு பழக்கப்பட்ட இடம்.
அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இந்த இடம் ஸ்பெசிஃபிக்காக, ஏன்னா இங்கே நிறைய டோர்னமெண்ட் ஆடிருக்கேன்.
நம்ம Netherlands க்கு வந்து நிறைய போட்டிகளை இன்னும் வின் பண்ணணுன்னு பிரக்ஞானந்தாவுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Netherlands இல் டாடா ஸ்டீலுடைய உலக சதுரங்க சாம்பியன் போட்டி நடக்குது. இதில் நம்ம இந்தியன் கிராண்ட் மாஸ்டர் Tamilnadu டை சார்ந்த பிரக்ஞானந்தா விளையாடுறாரு. அவருடைய போட்டியை பார்க்க ரொம்ப ஆவலுடன் இருக்கிறேன். நம்ம Tamilnadu செல்லக்குட்டி பிரக்ஞானந்தா வெற்றி பெற வாழ்த்துவோம் மக்களே. இதுதான் என்ட்ரன்ஸு. நான் இப்போ உள்ளே போகிறேன். பெரிய போர்டு இருக்குது, Tata Steel Chess Tournament ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பாருங்கள், எண்பத்தாறாவது எடிஷன். உள்ள போகிறதுக்கு கையில் முத்திரை குத்தியாச்சு. இந்த இடத்துல தான் விளையாட போகிறாங்க. இதுதான் அந்த இடம். இங்கே இருக்கிற படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் யார் யாரெல்லாம் வின் பண்ணாங்கன்னு போட்டிருக்காங்க. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு வரைக்கும் யார் வின் பண்ணியிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. பிரக்ஞானந்தா வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் இன்னைக்கு போட்டியை ரெண்டாவது தடவையாக பார்க்க வந்திருக்கேன். போட்டியை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு போட்டியுமே நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் எடுத்துக்கிறாங்க. நம்ம India வை சேர்ந்தவங்க மூணு பேர் விளையாடுறாங்க.
பிரக்ஞானந்தா அம்மாவோட இருக்கிறேன். அவங்க ஆசி தான் அவருக்கு எப்போவுமே கிடைக்குது. எல்லா மேட்ச்லேயும் கூட இருந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட சில வார்த்தையை நம்ம கேட்டுக்கலாமே, சொல்லுங்கள்.
வணக்கம்ங்க. நான் இங்கே Netherlands க்கு நாலஞ்சு வருஷமாக நாங்கள் இந்த டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிறதுக்கு வரோம். இந்த டோர்னமெண்ட்டு வாய்ப்பு வந்து வந்ததே ரொம்ப சந்தோஷம். இந்த டோர்னமெண்ட் நல்லா ஆடிட்டுருக்கான். அதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் நீங்கள் தான் கூடயே இருக்கீங்க, அதுக்கு நல்ல சப்போர்ட் இருக்குது.
நாங்கள் ஆ என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்களும் சொல்லுங்களேன், அம்மாவோட இருந்து விளையாடுறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது?
ஆ ச சந்தோஷம் தான். எனக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. செஸ்ஸில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். ஸோ அது ஈஸியாக இருக்கும்.
நல்ல விஷயம். அதனால உங்களால் ஈஸியாக ஆட முடியுது.
தனியாக வரல. ஆ அது அதில் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போய் ஆடுறது ஈஸியர். மற்ற இப்போது வந்து தனியாக வந்தோன்னா சாப்பாடு அடுத்து என்ன பண்ணுறது, கேம் முடிச்சுட்டு வந்து டின்னர் என்ன பண்ணுறது, அப்படி டக்குன்னு டக்குன்னு யோசிக்க வேண்டியதாக இருக்கும். அம்மா இருக்கிறதுனால அம்மா எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க.
அம்மா எல்லாமே சமைச்சு கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. நீங்கள் ஆட்டத்தில் மட்டும் கவனம் செலுத்தி ஈஸியாக விளையாடி விளையாடுங்க.
ஆ அந்த மாதிரி. ஆ அதுவும் கஷ்டம்தான். பட்டு மற்ற எந்த டென்ஷனும் இல்லாமல் இது.
நம்ம Tamilnadu சதுரங்க ராஜா இன்னும் பல வெற்றிகளை உலக அளவில் குவிச்சு Tamilnadu க்கும் India வுக்கும் நிறைய பெருமைகளை தேடி தரணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப நன்றிங்க.